ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு, நீங்க 60 கிலோமீட்டர் ஸ்பீட்ல டிரைவ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கும் பொழுது எப்போ நீங்க நியூட்ரலுக்கு வந்தீங்க வண்டியை ஸ்டாப் பண்ணும் பொழுது அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. நான் இதுக்கு முன்னாடி போட்ட ஒரு வீடியோல அவருடைய டவுட்டை கமெண்ட் பாக்ஸ்ல கேட்டிருக்கிறாரு. ஸோ நம்ம இப்போ ஸ்பீடா போவோம். ஸ்பீடா போய் ஒரு இடத்துல வண்டியை ஸ்டாப் பண்ணுவோம். அந்த இடத்துல வண்டியை ஸ்டாப் பண்ணும் பொழுது நான் எப்போ டாப் கியர்ல இருந்து நியூட்ரலுக்கு வரேன் அப்படின்னு நம்ம இந்த வீடியோல பார்த்துடலாம். ஸோ இந்த சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கும். உங்களுக்காகவும் இப்போ நான் இந்த வீடியோவை போஸ்ட் பண்றேன். ஆனா வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணி மேல இருக்கிற ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களை வந்து அடையும். Okay guys, welcome back to our channel Auto Tech. Okay friends, இப்போ நம்ம வண்டியை ரிவர்ஸ் எடுத்துடலாம். ஏன்னா இங்க பஸ் நின்றுட்டு இருக்கிறதுனால நம்மளுக்கு இடம் இல்லை. ரிவர்ஸ் எடுத்து கொஞ்சம் ஸ்பீடா போக ஆரம்பிக்கலாம். அவர் சொன்னது பாத்தீங்கன்னாக்கா 62 ஸ்டாப் வரும் பொழுது எப்ப நியூட்ரலுக்கு வரணும்னு. நம்ம பார்த்தோம்னாக்கா ஒரு 82 நியூட்ரலுக்கு எப்படி வரணும் ஸ்டாப் பண்ணும்போது அப்படின்னு பார்த்துடலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமா நான் வேகம் எடுக்க ஆரம்பிக்கிறேன். இப்போ வெதரும் பார்த்தோம்னாக்கா மழை பெய்யுற மாதிரியே இருக்கு, லைட்டா தூறல் போட்டுட்டு இருக்கு. ஸோ இந்த வெதர் கண்டிஷன் ரொம்ப நல்லா இருக்கு இப்போதைக்கு. நம்ம இப்போ ஃபோர்த்ல இருந்து ஃபிஃப்த் ஒன் வந்துட்டோம். இப்போ ஃபிஃப்த் கியர்ல நம்ம வேகமா போயிட்டு இருக்கிறோம். நம்ம இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு எடுக்கலாம். நம்ம டிரைவ் பண்ணும் பொழுது எப்பவுமே பாத்தீங்கன்னாக்கா பயப்படக்கூடாது. நீங்க டூ வீலர்ஸ் போயிட்டு இருக்கு, அங்க லாரி வந்துட்டு இருக்கு, நம்ம எப்படா போறது அப்படின்னு சொல்லி நீங்க பயப்படக்கூடாது. அந்த கான்பிடன்ஸ் இருக்கணும் நீங்க வண்டி ஓட்டும் பொழுது, நம்மளால முடியும் அப்படின்னு. That means அந்த இடத்துல வண்டி போகுமா போகாதா, ஓவர்டேக் அடிக்கலாமா டேஞ்சரா அப்படின்னு வண்டி ஓட்டும் பொழுதே நீங்க கணிச்சிடணும். இப்போ வண்டியோட ஸ்பீட் பாத்தீங்கன்னாக்கா 62 வந்துருச்சு. இப்போ டவுன் பஸ் போயிட்டு இருக்கு. இந்த டவுன் பஸ் ஓவர்டேக் அடிச்சிடலாம். வளைவுல எப்பவுமே நம்ம ஓவர்டேக் அடிக்க கூடாது. வளைவுல பார்த்தோம்னாக்கா நம்ம அந்த வண்டியை பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு போனோம். இது பஸ்ஸுங்கிறதுனால இங்க ஸ்டாப் இருக்கும். ஸோ வண்டி ஸ்டாப்ல நிறுத்துறாங்க. நம்ம இப்போ தேர்ட் கியரை போட்டு பிக்கப் எடுக்கிறோம்.
ஸோ நீங்க பஸ் பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு போறீங்க அப்படின்னாக்கா பஸ் எந்த நேரத்துல வேணும்னாலும் நிப்பாட்டுவாங்க அவங்களுக்கான ஸ்டாப் வரும் பொழுது. ஸோ நம்ம ஜாக்கிரதையா ஒரு வண்டிக்கு பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு போகும் பொழுது நாம கொஞ்சம் கேப் விட்டு ஃபாலோ பண்ணிட்டு போகணும். இப்போ வண்டியோட ஸ்பீடு பாத்தீங்கன்னாக்கா 60 வரப்போகுது. இப்போ நம்ம 70 வந்துட்டோம். இப்போ அவர் கேட்ட டவுட் என்ன, நீங்க 60ல இருந்து 0க்கு வரும் பொழுது எப்போ நியூட்ரலுக்கு வரீங்க, எப்போ நியூட்ரலுக்கு வந்தீங்க அப்படின்னு கேட்டாரு. இப்போ நம்ம 60ல 70க்கு வந்துட்டோம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா பிரேக் போடலாம். இவ்வளவு நேரம் நான் கிளச் மேல கால் வச்சிருந்தேன், அது நீங்க பெடல் வியூல பாத்திருப்பீங்க. ஏன்னாக்கா டூ வீலர்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ அதனாலதான் நான் கிளச் மேல கால் வச்சிருந்தேன். ஆனா நான் கிளச்சை பிரஸ் பண்ணல. இன்னும் கொஞ்சம் வேகம் எடுத்துடலாம். ok, இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 75 ரீச் ஆயிட்டோம். இப்போ நம்ம காருடைய வேகத்தை குறைக்கலாம். ஃபர்ஸ்ட் பிரேக்கு, வண்டி வேகமா போயிட்டு இருக்கும் பொழுது நம்ம கிளச்சை ப்ரெஸ் பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட் நம்ம பிரேக்கை தான் ப்ரெஸ் பண்ணணும். இன்னும் 5th கியர்ல தான் இருக்கு. வண்டியோட ஸ்பீட் 45 வந்துருச்சு. 43, 42, 41, 40. இப்போ கிளச்சை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ப்ரெஸ் பண்ணி இப்போ ஃபுல்லா ப்ரெஸ் பண்ணிட்டேன். கிளச்சை நான் இப்போ ஃபுல்லா ப்ரெஸ் பண்ணிட்டேன். பிரேக்கை ஜென்டிலா சாஃப்டா ஹேண்டில் பண்றேன். பிரேக்கை ரொம்ப டக்குன்னு ஹார்டா ப்ரெஸ் பண்ணா டக்குன்னு car நிற்கும், ஜெர்க் அடிக்கும். பாருங்க வந்துட்டேன். வண்டி நின்னுடுச்சு. வண்டி நின்னதுக்கு அப்புறம் தான் பாருங்க இன்னும் 5th கியர்ல தான் இருக்கு. வண்டி நின்னதுக்கு அப்புறம் இப்போ நான் நியூட்ரல் போடுறேன். ஸோ அவர் கேட்ட டவுட் என்ன, 60ல இருந்து நீங்க 0 வந்து ஸ்டாப் பண்ணும் பொழுது எப்போ நியூட்ரலுக்கு வந்தீங்க அப்படின்னு தான் கேட்டாரு. இப்போ நம்ம 75ல இருந்து ஸ்டாப் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம 5thல இருந்து நியூட்ரலுக்கு வந்திருக்கிறோம். ஸோ ரன்னிங்லேயே இருக்கும்போது நம்ம நியூட்ரலுக்கு வரல. ஏன்னா ரன்னிங்ல இருக்கும்போது நம்ம நியூட்ரல் வந்தா இன்ஜினும் கியர் பாக்ஸும் பிரிஞ்சிரும். அப்போ இன்ஜின் ஃப்ரீ ஆயிடும். அப்போ இன்ஜின் பிரேக் உதவி இல்லாம நீங்க பிரேக் அடிச்சா பிரேக்குக்கு தான் 100% லோடு விழும். ஸோ பிரேக் ஃபெயிலியர் ஆகும், இல்ல பிரேக் ரொம்ப சூடாயிடும். நீங்க இன்ஜின் பிரேக்கிங் உதவியோட, that means first நீங்க பிரேக் பிரஸ் பண்ணணும். பிரேக் பிரஸ் பண்ணாலே போதும், கிளச் பிரஸ் பண்ணாம பிரேக் பிரஸ் பண்ணாலே போதும். இன்ஜினும் பாத்தீங்கன்னாக்கா வண்டியோட வேகத்தை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். பிளஸ் அது போக பிரேக் போறதுனாலையும் வண்டியோட வேகம் இன்னும் நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துரும். சோ அப்போ 50% லோடு இன்ஜின் எடுத்துக்கும், 50% லோடு பிரேக் எடுத்துக்கும். நீங்க வேகமா போயிட்டு இருக்கும் பொழுது கிளச்சை பிரஸ் பண்ணி நியூட்ரல் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் பிரேக் போட்டு ஸ்லோவா ஓரமா நிப்பாட்டலாம் அப்படின்னு ஐடியா பண்ணீங்கன்னாக்கா பிரேக் தான் ரொம்ப சூடாகும், பிரேக் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. சோ அதனால இப்போ நான் பண்ண விஷயத்த மறுபடியும் ரீகேப் வீடியோ போட்டு பாருங்க. சோ நீங்க அந்த வீடியோ மறுபடியும் ரீகேப் போட்டு பார்த்தாலே உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது. அதாவது நான் வண்டி வேகமா ஓட்டிட்டு வந்தேன், வந்து இப்போ நிப்பாட்டிட்டேன். நிப்பாட்டினதுக்கு அப்புறம் தான் 5th கியர்ல இருந்து நான் நியூட்ரலுக்கு வந்திருக்கிறேன். ரன்னிங்ல இருக்கும் போதே நான் வந்து நியூட்ரலுக்கு வரல, நின்னதுக்கு அப்புறம் தான் நான் நியூட்ரலுக்கே வந்திருக்கிறேன். சரிங்களா? இப்போ உங்களுக்கு அந்த டவுட் கிளியர் ஆயிருக்கும். ஸோ ok, மறுபடியும் நம்ம வந்து ஒரு ட்ரையல் பார்த்துடலாம்.
First gear, second gear. இங்க ஸ்பீட் பிரேக் வருது. ஸோ ஸ்பீட் பிரேக் வர்றதுனால கிளச் பிளஸ் பிரேக்கை ப்ரெஸ் பண்றோம். ஏன்னா வண்டி இப்போ ஸ்லோ மூவ்மெண்ட்ல இருக்கு. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் கிளச்சை ப்ரெஸ் பண்ணி அதுக்கப்புறம் பிரேக்கை ப்ரெஸ் பண்ணணும். ஸ்பீடா போயிட்டு இருக்கும் பொழுது தான் நம்ம பிரேக் ப்ரெஸ் பண்ணி கிளச் ப்ரெஸ் பண்ணணும். ஸ்லோவா போயிட்டு இருக்கும் பொழுது கிளச் பிளஸ் பிரேக், இந்த மாதிரி. அந்த பிரேக்கிங் பத்தியும் நம்ம ஒரு வீடியோ போட்டுடலாம். இப்போ தேர்ட் கியர், இப்போ ஃபோர்த் கியர். நல்லா பாத்துக்கோங்க, இது ரெண்டாவது ட்ரையல் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ ஃபிஃப்த் கியர். அதாவது ஒவ்வொரு டைமும் நீங்க கியர் மாத்தும் பொழுது ஆக்சிலேட்டர்ல இருந்து உங்களுடைய கட்டை விரலை எடுத்துடணும். கிளச்சை பிரஸ் பண்ணி கியரை மாத்துனதுக்கு அப்புறம் மறுபடியும் கிளச்சை ரிலீஸ் பண்ணி ஆக்சிலேட்டர் கொடுக்கணும். அங்க பாருங்க, ஒரு car வந்து பிளிங்க் அடிக்கிறாங்க, அப்பர் டிப்பர் அடிக்கிறாங்க. பொறுமையா வாங்க, நான் இந்த பக்கம் வரேன் அப்படின்னு சொல்லி அப்பர் டிப்பர் அடிக்கிறாங்க. ஸோ நம்ம இப்போ அவங்களுக்காக பொறுமையா பிரேக் அடிச்சோம். அவங்களும் சேஃபா இந்த பக்கம் வந்தாச்சு. அப்பர் டிப்பர் வீடியோ பத்தி போன வீடியோல நான் வந்து சொல்லியிருப்பேன், டாகல்ஸ் பத்தி சொல்லியிருப்பேன். சரி, ok, இப்போ நம்ம வந்து வேகமா போகலாம். இப்போ நம்மளுடைய ஸ்பீடு பாத்தீங்கன்னாக்கா 80 km per hour. So 80 reach பண்ணிட்டோம். இப்போ நாம பிரேக் அடிக்க போறோம். கால் எடுத்தாச்சு. இப்போ நான் அந்த HP petrol பேங்கை வந்து நோட் பண்ணியிருக்கிறேன். லெஃப்ட் சைடு மிரர்ல பார்த்துட்டேன், எந்த டூ வீலரும் வரல. லெஃப்ட் சைடு இண்டிகேட்டர் போட்டேன். வண்டியுடைய வேகம் 45 கிட்ட வரப்போது வந்துருச்சு, 40 வந்துருச்சு. இப்போ நான் கிளச்சை ப்ரெஸ் பண்ணி ஸ்லோவா ஸ்லோவா வந்து வண்டியை நான் நிப்பாட்டிட்டேன். எவ்வளவு ஸ்லோவா நிப்பாட்டி இருக்கிறேன் பாருங்க, எந்த ஒரு ஜெர்க்கும் இல்லை. இப்போ நான் நிப்பாட்டிட்டேன். 80ல இருந்து 0க்கு வந்தாச்சு, ஸ்டாப்புக்கு வந்தாச்சு. ஆனா வண்டி இன்னும் ஃபிஃப்த் கியர்ல இருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா நியூட்ரலுக்கு கொண்டு வந்துடலாம். இப்போ நியூட்ரல். இப்போ கிளச்ல இருந்து கால் எடுத்தாலும் வண்டி ஆஃப் ஆகாது, ஏன்னா இப்போ வண்டி நியூட்ரல் இருக்கு. ஸோ வேகமா வந்துட்டு இருக்கும் பொழுது நம்ம வண்டியை ஓரம் கட்டுறோம் அப்படின்னாக்கா ரன்னிங்லேயே இருக்கும்போது நீங்க நியூட்ரல் போடக்கூடாது. இப்போ நான் என்ன பண்ணேன், வேகமா வந்துட்டு இருந்தேன், ஓரமா நிப்பாட்டிட்டேன். நிப்பாட்டினதுக்கு அப்புறம் தான் நான் நியூட்ரலுக்கு போட்டிருக்கேன். சரிங்களா? இப்போ உங்களுக்கு அந்த ஐடியா புரிஞ்சிருக்கும் நான் நம்புறேன். நான் எய்ம் பண்ண பாயிண்ட் இந்த HP petrol bunk. இந்த HP petrol bunk நான் எய்ம் பண்ண பாயிண்ட். நான் வந்த வேகம் 80. HP petrol bunk பாத்தீங்கன்னாக்கா கிட்ட வந்துருச்சு. இருந்தாலும் நான் ஹார்ட் பிரேக்கிங் பண்ணாம கரெக்டா லெஃப்ட் சைடு மிரரை பார்த்து டூ வீலர்ஸ் ஏதாச்சும் லெஃப்ட்ல ஓவர்டேக் பண்றாங்களான்னு பார்த்து இண்டிகேட்டரை போட்டு சாஃப்டா பிரேக் அடிச்சு 42 கிட்ட வரும்பொழுது கிளச் ஃபுல்லா பிரஸ் பண்ணி அதுக்கப்புறம் வண்டியை நிப்பாட்டினதுக்கு அப்புறம் தான் ஃபிஃப்த்ல இருந்து நான் நியூட்ரல் கொண்டு வந்தேன். வண்டி 0க்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நான் நியூட்ரலுக்கே கொண்டு வந்திருக்கிறேன். உங்களுக்கு புரியுதுங்களா? ok.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புறேன். பிளஸ் அது போக பிகினர்ஸ்க்கு இந்த மாதிரி லைவா டெமோ காமிச்சு சொல்றதுனால ஈஸியா உங்களுக்கு அந்த நாலேஜ் கெயின் ஆகும். நீங்க பிராக்டிஸ் எடுங்க. பிராக்டிஸ் எடுக்க எடுக்கதான் உங்களுக்கு அந்த car ஓட்டுறதுல ஒரு நுணுக்கம், ஒரு நாலேஜ் உங்களுக்கு ரொம்ப அதிகம் வரும். ஸ்கில்ஸ் ரொம்ப இம்ப்ரூவ் ஆகும். சரிங்களா? இப்போ இந்த வீடியோவை திருப்பி நீங்க போட்டு பாருங்க. 2 வாட்டி நான் டெமோ காமிச்சிருக்கிறேன் இந்த வீடியோல, திருப்பி போட்டு பாருங்க. அப்போ உங்களுக்கு புரியும் எப்போ ஸ்பீட்ல இருந்து ஜீரோக்கு வந்ததுக்கு அப்புறம் எப்போ நியூட்ரல் போடணும் அப்படின்னு உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? சரி, ஓகே கைஸ், மீண்டும் அடுத்த ஒரு புதிய வீடியோல சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Auto Tech.